வணக்கம் அண்ணாமலை. மதுவந்தி மேக்ஸ் டியூஷன் படிக்கிறியா நீ? ஏன் அப்படின்னா அயோத்தியில ராமர் கோயிலுக்கு வருஷத்துக்கு அஞ்சு கோடி பேர் வந்தாங்கன்னா நாலு லட்சம் கோடி வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கியே. எப்படி அண்ணாமலை? ஒரு ஆள் வந்து எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுவானா கோயிலுக்கு போய்? அப்ப ஒரு குடும்பமா அஞ்சு பேர் போனாங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் போய் அந்த கோயில்ல செலவு பண்ணுவாங்களா? இப்படி தற்குறித்தனமா பேசுறியே, அதனாலதான் கேட்டேன் மதுவந்திட்ட மேக்ஸ் டியூஷன் படிக்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மா தான் ஒரு தடவை சொன்னாங்க, மோடி வந்து எட்டாயிரம் கோடி மக்களுக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுக்கிறாரு அப்படின்னு அடிச்சு விட்டாங்க. அண்ணாமலை நீ ஒண்ணு செய்ய, மூணாம் கிளாஸ் மேக்ஸ் ஒர்க் புக் இருக்கு, இத கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு. ஏன்னா உனக்கு அடிப்படையான கூட்டல் கழித்தல் பெருக்கலே தெரிய மாட்டேங்குது. அதான் சொல்றேன். அப்புறம் அந்த அயோத்தியில இருக்க ராமர் கோயிலே தனியார் கோயில், அது ஒரு தனியார் ட்ரஸ்ட் வச்சிருக்கு. அந்த வருமானம் எப்படி உத்தரப்பிரதேச அரசு கிடைக்கும் சொல்ற நாலு லட்சம் கோடி? இதுல ஒரு திருட்டுத்தனம். அப்புறம் நாமள அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு நாலு லட்சம் கோடி வந்துச்சுன்னு வச்சுக்கவேன், இனிமே சொல்லிடு தமிழ்நாட்டு மாதிரியான மக்களோட உழைப்பும் வரிப்பணத்தையும் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்காதீங்க இனிமே அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீ சொல்லும் போது சொன்ன தமிழ்நாட்டோட பட்ஜெட்டே மொத்தம் மூணு லட்சம் கோடி தாங்க அப்படின்னு சொன்ன. ஆனா தமிழ்நாடு வந்து ஒன்றிய அரசுக்கு இந்த எட்டு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கொடுத்திருக்க நாமள. இப்படி தமிழ்நாட்டு பணத்தை வாங்கி இந்த மாதிரியான மாநிலங்கள்ல இருந்து வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கு ஒன்பது லட்சம் கோடி மோடி கொடுத்திருக்கிறார். தயவு செய்து இனிமே உத்தரப்பிரதேசத்துக்கு இவ்வளவு பணம் கொடுக்க மாட்டேன்னு மோடிட்டு இருந்து உத்தரவாதம் வாங்கிக்க நாமள. அப்புறம் ராமரே கும்பிட்டா கூட நீ உண்மையே பேச மாட்டற பாரு, திருந்த பாரு நாமள. நன்றி.